ஹாய், நாங்கள் தான் உங்கள் அப்துல் அசாரிக்கா. உங்களுக்காக புது மாடல் சால் வீடியோ போட்டிருக்கோம். புதுசாக சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே பெல்லை தட்டி விட்டுருங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் ஜி.
அலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு.
இன்னைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் ஜி?
இன்னைக்கு பாக்குறது பாத்தீங்கன்னா ஃபுல்லாவே காட்டன் சால் வீடியோ தான். வழக்கமான நம்ம அதிகமா நம்ம போய்கிட்டு இருக்கிற சால் தான் இது. இன்ஷால்லா தெரியும்ல அந்த பொட்டு சால்.
மாஷாஅல்லாஹ், என்ன ஜி இவ்வளவு அழகா இருக்கு.
அதான் இது வந்து அடிக்கடி நம்ம வாங்கி விற்கிறோம்.
ஆமா ஜி.
ஆமா, ஆனா வந்து இதுல வந்து இந்த தடவை ரொம்ப சைனிங்கா வந்திருக்கு சாலு. இப்ப இந்த பாத்தீங்கல்ல, இது அதே ரயான் காட்டன்ல தான். உங்களுக்கு வந்து முதல்ல பார்த்தது மல்டி கலர்ல பார்த்தோம். ஒரே கலர்ல கேட்கறாங்க அவங்க நிறைய வந்து, அதுக்காக வந்து இந்த இருக்கு பாத்தீங்கன்னா. வாங்க வீடியோ போய் போனா பார்ப்போமா?
அஸ்ஸலாமு அலைக்கும் ஜி.
அலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு.
எப்படி இருக்கீங்க ஜி?
அல்ஹம்துலில்லாஹ், ரொம்ப நல்லா இருக்கும்.
என்னாச்சு ஜி, பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு, வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சு.
இல்ல இப்ப நம்ம பக்ரீத்துடைய வியாபாரம் பிஸியில இருந்தோம். அதனால பக்ரீத்துல 3 வீடியோ, அந்த பிளாக் புர்கா வீடியோ, அந்த 210 ரூபா முதல் கலர் புர்கா வீடியோ, இப்படி எல்லா வீடியோ நம்ம இன்னும் கூட எடுத்து வச்சு வந்து போட்டோம். இன்ஷால்லா இப்ப ஃப்ரீ ஆயிருச்சு. இனிமேல் நம்ம வீடியோ வரிசையா வரும். வியாபாரியே எப்பயும் போல பார்த்து சரக்குகளை நீங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கிங்க.
இன்னைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் ஜி?
இன்னைக்கு பாக்குறது பாத்தீங்கன்னா ஃபுல்லாவே காட்டன் சால் வீடியோ தான். நம்மகிட்ட வந்திருக்க வழக்கமா வந்துட்டு இருக்கிறது, இன்னும் கொஞ்சம் புது மாடலா வந்திருக்கிறது எல்லாத்தையும் நம்ம போட போறோம். வியாபாரிங்க பார்த்து வாங்கிக்கிங்க இன்ஷால்லா. வாங்க வீடியோக்குள்ள போய் போனா பார்ப்போமா? எல்லாம் தெரியும்ல அந்த பொட்டு சால் எல்லாருமே விரும்பி கேட்கறாங்க. வெயிட்லெஸ் சால்.
ஆமா ஜி.
அதாவது இந்த சால் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லா பெருசா இருக்கும். பெரியவங்களுக்கு சுத்தி போட்டுக்கிறதுக்கு நல்லா இருக்கும், அருமையா இருக்கும். வெயில் நேரத்துல நல்லா குளு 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 கூலிங்கா இருக்கும் இந்த சால்.
நம்ம கிட்ட நிறைய பேர் இது இந்த சால் தான் ஜி விரும்பி கேக்குறாங்க.
இந்த சாலை பாத்தீங்கன்னா வயசானவங்களுக்கு நல்லா இருக்கும். அழகா அது வந்து மேல போட்டுக்கிறதுக்கு. வெயில போட்டு போனாங்கன்னா அவங்களுக்கு வந்து அந்த வெயில் தெரியாது, நல்லா கூலிங்கா இருக்கும் இந்த சாலு. அதனால இந்த சால் வந்து கொஞ்சம் அதிகமா விரும்பி வாங்குறாங்க, விரும்பி போகுது, நம்மகிட்ட நிறைய போகுது. சாலு நல்லா பெருசா இருக்கும். அதே மாதிரி இதுல வந்து 5 கலர் இருக்கு, எப்பயும் போல 5 கலர் இருக்குது. நீங்க வேண்ட சாலை போன் பண்ணி வீடியோ காலில் செலக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். எத்தனை சால் வேணுமோ வாங்கிக்கலாம். ஒரு சாலுடைய விலை பாத்தீங்கன்னா 62 ரூபா. 10 சால் எடுத்து 620 ரூபா. இது பாத்தீங்கன்னா மக்கள் போன தடவை வியாபாரிகள் போட்டு நிறைய போச்சு. மறுபடியும் ரீட்டெயிலுக்கும் கேட்டாங்க மக்கள், வியாபாரிகளும் நிறைய கேட்டாங்க. அதான் இந்த மல்டி டிசைன் பாத்தீங்களா அழகா இருக்கும். காட்டன்ல இந்த மல்டி டிசைனு நல்லா அகலமா இருக்கும், அகலமா இருக்கும், நீளமாகவும் இருக்கும், நல்லா இருக்கும்.
நல்லா அகலமா இருக்கே ஜி.
இந்த சால் பாத்தீங்க அப்படின்னா மல்டி டிசைன்ல இந்த மாதிரி வரும் உங்களுக்கு. கலர் கலரா இருக்கும், உள்ள மல்டி டிசைன் டிசைன் டிசைனா இருக்கும்.
பார்க்கவே அட்ராக்டிவா இருக்கே ஜி.
அட்ராக்டா இருக்கும். இது விலை இதை பாத்தீங்கன்னா 10 சாலா எடுத்தீங்க அப்படின்னா 79 ரூபா இதோட விலை. 10 சாலா எடுத்தா 79 ரூபா. சால் நல்லா இருக்கும், கூலிங்கா இருக்கும். இது மாதிரி வெயிட் இல்லாம இருக்கும், நல்லா இருக்கும், கூலிங்கா இருக்கும். இந்த பாத்தீங்களா, இது அதே ரயான் காட்டன்ல தான். உங்களுக்கு வந்து முதல்ல பார்த்தது மல்டி கலர்ல பார்த்தோம். ஒரே கலர்ல கேட்கறாங்க அவங்க நிறையா வந்து, அதுக்காக வந்து இந்த இருக்கு பாத்தீங்கன்னா. இதுவும் அதே மாதிரி நல்லா அகலமா இருக்கும், பெருசா இருக்கும். சாலை பாருங்க, நல்லா அகலமா இருக்கும், பெருசா இருக்கும்.
நல்லா அகலம் நல்லா இருக்கும்.
டிசைன் அழகா இருக்கே ஜி.
அதே மாதிரி அதாவது இப்போ முதல் பார்த்தது மல்டி டிசைனு, கலர் கலராக இருக்கும். இது வந்து ஒரே ஒரே பூ மாடலு. இது பார்த்தீங்க அப்படின்னா இதுவும் 10 சால் 79 ரூபா தான். நல்லா பெருசாக வீவாக இருக்கும். இதில் பார்த்தீங்க அப்படின்னா கலர்ஸ் இருக்குது. இந்த மாதிரி கலர்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கலர்ஸ் இருக்குது தனித்தனியாக. நம்ம வந்து முதல்ல ஒரு சின்ன பிள்ளையை சுற்றி போட்டுக்கிற மாதிரி காட்டன் சால் காமிச்சோம் பார்த்தீங்களா?
ஆமா ஜி.
இது வந்து பெரியவங்க நல்லா சுற்றி போட்டுக்கிற மாதிரி காட்டன் சால், காட்டன்லேயே பிளேன் சால். இது பார்த்தீங்கன்னா நல்லா பெருசாக இருக்கும் சால், சால் பெருசாக இருக்கும். இந்த நீளம் பாருங்க.
மாஷால்லா, தொட்டிலுக்கே கட்டிக்கலாம் போல ஜி. அந்த மாதிரி பெருசு.
ஆமாம் ஆமாம், அந்த அகலம் பாருங்க, நீளம் பாருங்க. இந்த இப்போ என்னால் கையால் இவ்வளோ பிடிக்க முடியல. இது இந்த இது இவ்வளோ எக்ஸ்ட்ரா இருக்கு பாருங்க. நீளம் நல்லா பெருசாக இருக்கும். ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இதில் வந்து 6 கலர் இருக்குது. 12 சாலாக இருந்தோம் அப்படின்னா அதோட விலை வந்து பார்த்தீங்க அப்படின்னா 89 ரூபா அதோட விலை. நல்லா பெருசாக இருக்கும். 6 கலர் இருக்குது. இதை பார்த்தீங்கன்னா அந்த துளுகை காட்டன் சால்
மாஷால்லா, ரொம்ப அகலமா இருக்கே ஜி.
ரொம்ப அகலமாக இருக்கும். அதான் பெரியவங்க துளுகைக்கு சுற்றி போட்டுக்கிறதுக்காக வந்து நல்லா பெரிய சால், அகலம் கூடுதல் நல்லா இருக்கும். 2.5 மீட்டருக்கு குறையாது, கூட தான் இருக்கும் சால்.
டிசைனுமே அழகா இருக்கே ஜி.
ஆமா, அதே மாதிரி டிசைன் நல்லா இருக்கும். இந்த மாதிரி பாருங்க, வழக்கமா கொடுக்குற டிசைன் இருக்குது. அது இல்லாம இந்த டிசைன் இப்போ புதுசாக வந்துருக்குது. இந்த சால்லாம் பாருங்க, கலர் கலரா இருக்கும். இது வந்து உங்களுக்கு 92 ரூபா தான். 10 சால் எடுத்தீங்கன்னா 92 ரூபா தான்.
அவ்வளவுதானா ஜி?
ஆமா, 92 ரூபா இதோட விலை. நல்லா பெருசா அகலமா இருக்கும். 2.5 மீட்டர் கொஞ்சம் கூட தான் இருக்கும், 2.5 மீட்டர் குறையாது.
மாஷால்லா ஜி, இவ்வளவு அட்ராக்டிவா இருக்கே ஜி.
அதாவது இது வந்து அடிக்கடி நம்ம வாங்கி விற்கிறோம்.
ஆமா ஜி.
ஆமா, ஆனா வந்து இதுல வந்து இந்த தடவை ரொம்ப சைனிங்கா வந்திருக்கு சாலு. காட்டன் சால் தான் பெரியவங்களுக்கு. பிரிண்டிங் ரொம்ப அட்ராக்ஷனா வந்திருக்கு. இந்த பிரிண்டிங்கை பாருங்க, அட்ராக்ஷனா வந்திருக்குது. பிரிண்டிங் நல்லா அட்ராக்ஷனா வந்திருக்குது. இதுலயும் பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கலர் கலரா இருக்கும், கலர் கலரா இருக்கும். அதே மாதிரி அதே அதாவது பிரிண்டிங் பாத்தீங்கன்னா எல்லாமே மாடல் பாருங்க, அழகா அட்ராக்ஷனா இருக்கும்.
மாஷால்லா, பூ மாடல் அழகா இருக்கே ஜி.
அந்த பூ மாடல்
இது நம்மளுக்கு எப்படி ஜி பிரிண்டிங் முன்னாடி இருக்குமா பின்னாடி இருக்குமா ஜி?
இது டபுள் சைடும் பிரிண்டிங் இருக்கும். இந்த பாத்தீங்கன்னா இப்ப நான் காமிச்சேன் பாத்தீங்களா, ஃப்ரண்ட் சைட்ல காமிச்சேன். ஃபுல் சைடு இந்த சைடு பிரிண்ட் இருக்கு பாத்தீங்களா.
ஆமா ஜி.
அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த சைடுமே பாத்தீங்கன்னா பிரிண்ட் இருக்கும்.
மாஷா அல்லாஹ், அட்ராக்டிவா இருக்கே ஜி.
டபுள் சைடு பிரிண்ட் இருக்கும். நல்லா அட்ராக்ஷனா இருக்கும். பிரிண்டிங் நல்லா இருக்கும். சைனிங் நல்லா வலுவலுவலு. இந்த கிளாத் பாத்தீங்கன்னா நல்லா வலுவலுன்னு இருக்கும். சைனிங் நல்லா அட்ராக்ஷனா இருக்கும். 10 சால் எடுத்தா 95 ரூபா அதோட விலை. இதோட விலை பாத்தீங்கன்னா 10 சால் கலர் கலரா இருக்கும். இந்த கலரை பாத்தீங்களா அட்ராக்ஷனா இருக்கும். 10 சால் இது வந்து 95 ரூபா அதோட விலை. இது
மாஷா அல்லாஹ், நல்லா அகலமா இருக்கே ஜி ஷாலு.
நல்லா அகலமா இருக்கு. 2.5 மீட்டர் சால் இது. இது பாத்தீங்க அப்படின்னா அந்த ஸ்டோன் பாத்தீங்கன்னா அழகா அட்ராக்ஷனா கொடுத்துருப்பாங்க. இந்த ஸ்டோனை பாருங்க, அழகா அட்ராக்ஷனா கொடுத்துருப்பாங்க. இதுல வேற கலர் இருக்குது, அதையும் காட்டுறேன் பாருங்க. இது ஒரு கலரு, இதை பாருங்க, இது ஒரு கலரு. டாக்லி ஸ்டோன் இருக்கு, அழகா இருக்கும். இந்த இதை பாருங்க, நல்லா பெரிய சாலா இருக்கும், வியூவா இருக்கும், பெருசா இருக்கும், அகலமா இருக்கும். சால் நல்லா அகலமா இருக்கும். ஓவர்லாக் பாருங்க, சுத்தி அழகா நல்லா அட்ராக்ஷனா கொடுத்துருப்பாங்க. இந்த ஓவர்லாக் பாருங்க, 4 பக்கமும் சாலை சுத்தி அட்ராக்ஷனா கொடுத்துருப்பாங்க. இந்த ஓவர்லாக் நல்லா ஓவர்லாக்குமே கலர் கலரா இருக்கும். நூல் கலர் கலர் நூல் போட்டு தச்சிருப்பாங்க. அட்ராக்ஷனா நல்லா அழகா இருக்கும். ஓவர்லாக் டிச்சிங் நல்லா இருக்கும். இந்த சால் பாத்தீங்கன்னா அதோட விலை வந்து
ஃபேப்ரிக் நல்லா இருக்கே ஜி.
என்ன சாஃப்ட் கிளாத்தா இருக்கே ஜி.
சாப்பிட்டு கிளாத்தா இருக்கும். நல்லா அகலமா பெருசா 2.5 மீட்டரா இருக்கும், நல்லா இருக்கும். இதெல்லாம் பாத்தீங்க அப்படின்னா 10 சாலை எடுத்தீங்க அப்படின்னா 120 ரூபா அதோட விலை. 10 சாலை எடுத்தீங்கன்னா இதோட விலை வந்து பாத்தீங்கன்னா 120 ரூபா அதோட விலை.
மாஷால்லா, என்ன ஜி இவ்வளவு அழகா இருக்கு.
நல்லா இருக்கும். அதாவது நம்ம போன இதுக்கு முதல் பார்த்த சால் வந்து பாத்தீங்கன்னா ஓவர்லாக் சைட்ல ஃபுல்லா போட்டு பிளெயின்ல வந்து அந்த நெத்திக்கு ஸ்டோன் கொடுத்துருப்பாங்க.
நியூ மாடலா ஜி இது?
இது வந்து மல்டி கலர்ல பாத்தீங்கன்னா ஃபுல் ஸ்டோன் இருக்கு. நல்லா அருமையா இருக்கும். சால் ஃபுல்லா ஸ்டோன் இருக்கும், அழகா கொடுத்துருப்பாங்க.
மாஷால்லா, லுக்கா இருக்கே ஜி.
இதுவுமே அதே மாதிரி 2.5 மீட்டர் சால் தான் பெருசா இருக்கும், நல்லா அகலமா இருக்கும். இந்த சால் பாத்தீங்க அப்படின்னா இதுல மல்டி டிசைன்ல நிறைய இந்த மாதிரி மல்டி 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 கலரா நிறைய கலர் இருக்குது. இந்த பாத்தீங்களா அருமையா இருக்கும். இந்த சால் ஃபுல்லாமே நல்லா அட்ராக்ஷனா இருக்கும். இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 10 சாலா எடுத்தீங்க அப்படின்னா அதோட விலை வந்து 130 ரூபா அதோட விலை.
அவ்வளவுதானா ஜி?
ஆமா, 10 சால் எடுத்தா 130. இன்ஷால்லா நம்ம வந்து அடுத்தடுத்த வீடியோ போடுவோம். அடுத்து பென்சி சால் வீடியோ இருக்குது. ஜோடி சால் வந்து நம்ம போட்டிருக்கோம். வழக்கமா நம்மகிட்ட எப்பயும் போல சீப் அண்ட் பெஸ்ட் பாய், உங்க ரேட்டுக்கு தமிழ்நாட்டுல எங்கேயும் கிடையாது பாய் அப்படின்னு சொல்ற அளவுக்கு 130 ஜோடி, 140 ஜோடி அதே ரேட்டு தான். அதே மாதிரி கலர் கலரா ஜோடி சால்ல நல்லா காட்டன், பியூர் காட்டன், நல்லா பெருசான பெரிய சாலு. அதே மாதிரி இன்ஷால்லா வந்துட்டு இருக்குது. சரக்கு இன்னும் ஒரு 2 நாள்ல வந்துடும். நம்ம இன்ஷால்லா அடுத்த பென்சி சால் வீடியோல கூட அதை முடிஞ்சா அதை காட்டுவோம், மாடலை காட்டுவோம். உங்களுக்கு எப்பயும் போல அது வாங்கி ரெகுலரா நீங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். இப்பயே கூட புக் பண்ணிடலாம். ஏன்னா ஃபுல்லா நமக்கு வந்து கிட்டத்தட்ட வந்து 2500 ஜோடி பக்ரீத்துல இறங்கி பக்ரீத்துல போயிருச்சு. அதான் இன்ஷால்லா இப்ப வருது. நீங்க வியாபாரிக்கு புக் பண்ணி வச்சுக்கலாம். புக் பண்ண வியாபாரிகளுக்கு நாங்க வந்த உடனே போட்டுக்கிட்டே இருப்போம் சரக்கு. 130 ரூபா ஜோடி, 140 ரூபா ஜோடி. தமிழ்நாட்டுல எங்கேயும் கிடைக்காத ரேட்டு பாய். உங்க கடையில மட்டும் பாய் 130 ரூபாய்க்கு ஜோடி எங்கேயுமே கிடையில எங்களுக்கு அப்படின்னு நீங்க சொல்றீங்கல்ல, அதே சரக்கு தான், அதே மாதிரி குவாலிட்டியா தரமா எடுத்து கொடுப்போம். நம்ம சரக்கு இறக்கி கொடுப்போம் இன்ஷால்லா. நீங்க வந்து கடை நம்ம எப்பயும் போல நம்ம அனிஷா புர்கா சேனலை நீங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு போடக்கூடிய அடுத்தடுத்த வீடியோ வந்துகிட்டே இருக்கும் இன்ஷால்லா. நம்ம வழக்கம் போல நீங்க ஆர்டர் கொடுத்து வாங்கிக்கிங்க கடையில. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு.